எரிபொருட்களின் விலை குறைப்பு. இலங்கையில் 39 ஆண்டுகளுக்கு பின்னர் நுகர்வோர் விலைகளில் ஏற்பட்டுள்ள மாற்றம். வெளிவிவகார அமைச்சு பொதுமக்களுக்கு விடுத்துள்ள அறிவிப்பு. ரணிலின் ஆட்சிக்கால மதுபான சாலைகள் தொடர்பில் ஜனாதிபதி கோரிக்கை. சர்வதேச நாணய நிதியத்தின் உயர்மட்ட குழு இலங்கைக்கு விஜயம். நேற்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் எரிபொருட்களின் விலையை குறைக்கவுள்ளது. இதன்படி இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் ஒக்டேன் 92 ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலையை 21 ரூபாவினால் குறைத்து 311 ரூபாவாக நிர்ணயித்துள்ளது. அதே நேரம் ஓட்டோ டீசல் லீட்டர் ஒன்றின் விலை 24 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய ஓட்டோ டீசல் லீட்டர் ஒன்றின் புதிய விலை 283 ரூபாவாகும். அத்துடன் சூப்பர் டீசல் ஒன்றின் விலை 33 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய அதன் புதிய விலை 319 ரூபாவாகும். அதே நேரம் மண்ணெண்ணெய் லீட்டர் ஒன்றின் விலை 19 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளது. ஒக்டேன் 95 ரக பெட்ரோலின் விலை 377 ரூபாய் என்ற விலையிலேயே மாற்றமின்றி தொடரும் என இலங்கை கனியவள கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. இலங்கையில் 39 ஆண்டுகளுக்கு பின்னர் நுகர்வோர் விலைகளில் மாற்றம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பாரிய நிதி நெருக்கடி நிலையை எதிர்கொண்ட இலங்கை பொருளாதாரத்தில் 39 ஆண்டுகளுக்கு முதல் முறையாக நுகர்வோர் விலை வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. இந்நிலையில் கடந்த செப்டம்பர் மாதத்தில் உணவு மற்றும் உணவு அல்லாத பொருட்களின் விலைகள் வீழ்ச்சியடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் 0.5% பணவீக்கத்துடன் ஒப்பிடுகையில் செப்டம்பர் மாதத்தில் பணவிறக்கம் பதிவாகியுள்ளது. குடிசன மற்றும் புள்ளி விபரத்துறை தரவுகளின் மூலம் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. இலங்கையில் இறுதியாக 1985ஆம் ஆண்டில் பணவிறக்கம் பதிவாகியிருந்தது. பணவிறக்கம் என்பது பொருட்கள் மற்றும் சேவைகளுக்கான விலைகளில் ஏற்படும் வீழ்ச்சியை குறிக்கின்றது. இலங்கையில் 2 வருடங்களுக்கு முன்னர் பணவீக்கம் 69.8% இருந்தது. உணவு, எரிபொருள் மற்றும் மருந்துகளின் கடுமையான தட்டுப்பாடு பல மாதங்களாக நடந்த போராட்டங்களுக்கும் வழிவகுத்திருந்தது. இறுதியில் அப்போதைய ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ தற்காலிகமாக நாட்டை விட்டு வெளியேறி 2022 ஜூலையில் பதவி விலக வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அதற்கு பின் வந்த ரணில் விக்ரமசிங்க 2.9 பில்லியன் டாலர் சர்வதேச நாணய நிதியத்தின் பிணையெடுப்பை பெற்று பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்த வரிகளையும் விலைகளையும் உயர்த்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
லெபனான் மற்றும் சிரியாவுக்கு மறு அறிவித்தல் வரை செல்ல வேண்டாம் என வெளிவிவகார அமைச்சு பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. அதன்படி லெபனான் மற்றும் சிரியாவில் நிலவும் பதற்றமான சூழ்நிலை காரணமாக குறித்த அறிவித்தல் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் லெபனான் மற்றும் சிரியாவில் வசிக்கும் அனைத்து இலங்கையர்களையும் அவதானமாக இருக்குமாறு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் எடுத்துக் கொள்ளுமாறு அமைச்சு கேட்டுக் கொண்டுள்ளது. ரணில் விக்ரமசிங்க ஆட்சி காலத்தில் வடக்கு மாகாணத்தில் மதுபான சாலைகளுக்கு வழங்கப்பட்ட அனுமதி பத்திரங்களை மீளாய்வு செய்து உரிய நடவடிக்கை எடுக்குமாறு அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் சமூகத்தின் குறிப்பாக இளைஞர்களின் நல்வாழ்வை பாதுகாக்குமாறு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அரசியல் சபை உறுப்பினர் கீதநாத் காசிலிங்கம் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவிடம் எழுத்து மூலம் கோரிக்கை விடுத்துள்ளார். இதன்படி பரந்தன் சந்தியில் இருந்து இரணமடு சந்தி வரை பாதையில் அண்மைய வருடங்களில் பல மதுபான சாலைகள் குறிப்பிடத்தக்க அளவில் அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ரணில் விக்ரமசிங்க ஆட்சி காலத்தில் குறிப்பிட்ட சில அரசியல்வாதிகளின் ஆதரவை பெறுவதற்காக இந்த மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் பல வழங்கப்பட்டன என்பதை ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் அண்மை காலமாக இதுபோன்ற நிறுவனங்கள் தோன்றியதனால் அன்றாடம் மக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. பெரும்பான்மையான மக்கள் தினசரி கூலி வேலை செய்பவர்கள் என்ற அடிப்படையில் மதுபானங்களின் பெருக்கம் அவர்களின் வாழ்வாதாரத்தை தீங்கு விளைவிக்கும் என்று அவர் கூறியுள்ளார். அத்துடன் இந்த மதுபான அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டமை குறித்து விசாரணைகளை நடாத்துமாறு அவர் ஜனாதிபதியிடம் வலியுறுத்தியுள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் உயர்மட்ட உத்தியோகபூர்வ குழு ஒன்று எதிர்வரும் அக்டோபர் மாதம் 2ஆம் திகதி புதன்கிழமை முதல் 4ஆம் திகதி வெள்ளிக்கிழமை வரை இலங்கைக்கு விஜயம் செய்ய உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சர்வதேச நாணய நிதியத்தின் ஆசிய பசிபிக் துறையின் இயக்குநர் கிருஷ்ணா சீனிவாசன் தலைமையிலான குறித்த குழு வருகை தரவுள்ளது. இலங்கையின் பொருளாதார மற்றும் பொருளாதார சீர்திருத்த வேலைத்திட்டங்கள் தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக சர்வதேச நாணய நிதிய குழு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் ஏனைய அதிகாரிகளை சந்திக்க உள்ளதாக சர்வதேச நாணய நிதியத்தின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். அத்துடன் இலங்கையில் சர்வதேச நாணய நிதியத்தின் பொருளாதார வேலைத்திட்டம் குறித்தும் அங்கு கலந்துரையாடப்பட உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.